குமரி மாவட்டத்தில் டாட்டோ குத்தியதால் கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும் ஆறு பேர் ஹெச்ஐவியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் டாட்டோ குத்துவதனால் ஏற்படும் தோல் நோய் பாதிப்பு அதிகரிச்சுட்டு வருவதா அரசு மருத்துவர் எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. டாட்டோ நல்லதா கெட்டதா அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ச்சே, ஒரு டாட்டோ கூட நீ போடல, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு மற்றவர்கள் ஏனமா பேசும் அளவிற்கு டாட்டோ தான் கெத்து அப்படின்னு இன்றைய இளைஞர்கள் மத்தியில ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. டாட்டோ அப்படின்னாலே ஃபேஷன், ட்ரெண்ட், அடிக்ஷன். ஒரு முறை டாட்டோ போட்டுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து அதுக்கு அடிமையாகி கை, கால், தொண்டை, கழுத்து என உடலில் உள்ள அனைத்து பாகங்களிலும் அவர்களின் டாட்டோ அடிக்ஷன் வெளிப்படுத்துது. எந்த ஒரு விஷயமும் ஆரம்பத்துல அழகா தெரியும், பின்பு அவர்களுக்கே ஆபத்தா முடியும் அப்படின்றத எடுத்துக்காட்டுது இந்த டாட்டோ. தாத்தா பாட்டி காலத்திலேயே பச்சை குத்துவது அப்படின்றது இருந்தது. நாகரிகம் வளர வளர மறைந்து போன நிலையில தற்பொழுது டாட்டோ அப்படின்ற பெயர்ல இளைஞர்களை ஈர்த்து வருது. வண்ணங்களை ஊசிக்குள் செலுத்தி அதன் மூலமா சருமத்தின் மேல் தேவைப்படும் டிசைன்களை வரைவதுதான் இந்த டாட்டோ. எந்த அளவு ஊசி ஆழமா சருமத்தினுள் செலுத்துகிறாங்களோ அந்த அளவு டாட்டோ நீடிக்கும்னு சொல்லப்படுது. அப்படி ஆழமா போடப்படக்கூடிய டாட்டோ ஒரு சில பேருக்கு இறக்கும் வரை கூட இருப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதுலேயே ரெண்டு வகை டாட்டோஸ் இருக்கு. ஒன்னு பர்மனன்ட், இன்னொன்னு டெம்பரரி. டெம்பரரி டாட்டோ அப்படின்றது டாட்டோ போட்டுக்கொள்ளும் பொழுது வலி ஏற்படுத்தாது, பின்பு சில நாட்கள்ல தானா அந்த டாட்டோ அழிஞ்சிரும். பர்மனன்ட் டாட்டோ அப்படின்றது போடும் போதும் சரி, போட்டுக்கிட்ட பிறகும் சரி சில நேரத்துக்கு வலி இருக்கும். இது அதிகபட்சமா பதினைந்துல இருந்து இருபது ஆண்டுகள் வரை அழியாம இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. டாட்டோவினால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன அப்படின்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், டாட்டோ போட்டுக்கொள்பவர்களில் சிலருக்கு இரத்த கசிவு, சருமத்துல அரிப்பு போன்றவை ஏற்படுதுன்னு சில மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது. பாயிண்ட் நம்பர் டூ, டாட்டோ போடும்பொழுது உங்களுக்கு பயன்படுத்தப்படும் ஊசி முதல் முறை பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அந்த ஊசி மூலமா பாக்டீரியா பரவக்கூடும்னு சொல்லப்படுது. டாட்டோ போடுறதுனால டியூபர்குலோசிஸ், எய்ட்ஸ் போன்ற நோய்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. வெளி தோற்ற சந்தோஷத்துக்காக உடலை வருத்தி இந்த டாட்டோ போட்டுக்க வேணாம். ஆரோக்கியமான முறையில வாழ்வதே உண்மையான சந்தோஷம்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். டாட்டோ போட்டிருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.